அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோன்பு நேரம் வந்து எல்லாருமே வந்து டெய்லி எல்லார் வீட்லேயும் நோன்பு கஞ்சிக்கு அடுத்து பலகாரம், அதாவது ஸ்நாக்ஸு, வடை, பஜ்ஜி, போண்டா எப்படியும் போடுவோம். போட்டு போட்டு பார்த்திங்கனாக்கா அந்த கடாய் இருக்கு இல்லையா, அந்த அந்த அயன் கடாய், அது கொஞ்சம் ரொம்ப கழுவும் போது பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்கு நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன், சுடு வெந்நி ஊற்றிட்டு 2 தடவை கழுவிட்டு சோப்பு, இந்த சோப்பு இருக்கு இல்லையா, வாஷிங் சோப், அந்த சோப்பும் அந்த லிக்விடு, கொஞ்சம் லெமனு, பேக்கிங் சோடா, வினிகர் எல்லாம் கொஞ்சம் போட்டு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ப்பேன். இன்னொன்று கையில் நம்ம போட்டு தேய்க்கும் போது நாரெல்லாம் வந்து ரொம்ப அந்த பிசு பிசுப்பாகும். அதுக்கு ஒரு என்ன ஐடியானாக்கா, நம்ம இந்த மாதிரி ப்ரஷ்ஷுக்கு நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, நான் இப்போ தேய்ச்சிட்ருக்கேனே, அந்த ப்ரஷ்ஷை வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நல்லா கலக்கிட்டு அதை வச்சு தேய்ச்சிடலாம். உங்களுக்கு கையும் பிசு பிசாது, நாரும் உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஈஸியாக எல்லா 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 கடாயும் இந்த மாதிரி நம்ம கழுவிடலாம். இரும்பு கடாய் எல்லாத்தையும். மற்ற பிசு பிசு சாமான் எதாக இருந்தாலும் அந்த மாதிரி கழுவலாம். சப்போஸ் கொஞ்சம் அடி பிடிச்சிச்சினா கூட இதை வச்சு நல்லா தேய்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு நான் ஊற வச்சிருவேன் எப்போதுமே 2 தடவை ஊற வச்சு எடுத்துடுவேன். ஒரு தடவை ரொம்ப பிடிச்சிச்சினாக்கா கொதிக்க விடுவேன். கொதிக்க விட்டு வச்சிட்டாலே எல்லாம் அப்படியே கழண்டு வந்துடும் எல்லாமே. பேக்கிங் பவுடரு, அதான் பேக்கிங் சோடா, வினிகரு, சூடான ஹாட் வாட்டரு, கொஞ்சம் லெமனு, கொஞ்சம் சோப் பவுடர், இந்த 5ம் போடுவேன். போட்டால் நல்லா விட்டுரும் உங்களுக்கு, கரெக்டாக க்ளீனாக விட்டுரும் எல்லாமே. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுற சாண்ட்விச்லலாம் இடையில இடுக்குலலாம் போய் அந்த இது துகள் மாட்டிட்டு அதை உட்காந்து தேய்க்க முடியாது. அதுக்கு கூட நீங்கள் இந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கலாம், ரொம்ப சூப்பராக போயிடும். மேலும் சூப்பரான எல்லா டிப்ஸுக்கும் வந்து என்னுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து 1 மினிட் டிப்ஸுன்னு நிறைய நிறைய Tips போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.